Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டினுடைய போர்க்களமானது நாற்பத்தி நான்கு மாதங்கள் ஆகிவிட்டது. என்ன செய்ய போகின்றார் தெரியவில்லை. இது குறித்து வெளியாகி இருக்கின்ற சர்வதேச கட்டுரை ஒன்றினுடைய முக்கியமான சாராம்சங்கள் இதில் இடம்பெற்றிருக்கின்றது. முதலாவதாக, நாற்பத்தி நான்கு மாதங்கள் அவர் பெற்ற வெற்றியை விட இந்த போரில் அவர் பெற்ற இழப்பு அதிகம் என்று அது கூறுகின்றது. ஒரு நாளைக்கு சுமார் ஆயிரம் பேர் என்கின்ற அளவில் இந்த போர்க்களத்தில் காயமடைந்தும் மரணித்தும் ஆக களத்திலிருந்து வெளியேறுகின்ற ரஷ்ய படை வீரர்களினுடைய தொகை இருந்திருக்கின்றது. இதே இழப்பு உக்ரைனுக்கும் இருந்தது குறிப்பிடத்தக்கது. எனவே இத்தகைய பெரும் இழப்பை கொடுத்து பெருந்தொகையான பணத்தை இழந்து ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் நெருக்கடியான ஒரு நிலைக்கு வரும் வரையாக இவர் வந்திருக்கின்றார். எனவே அவர் இந்த இழப்புகளின் மூலமாக பெற்றிருப்பது மிக மிக சொற்பமே என்று அது குறிப்பிடுகின்றது. இந்த போரில் அளவில்லாத வளங்களையும் செல்வத்தையும் பலிபீடத்தில் அவர் வைத்து விட்டார் என்றும் உள்நாட்டில் வருகின்ற அதிருப்தி தொடர்ந்து அதிகரித்து செல்லுகின்றது. இந்த போரை இனி புட்டின் என்ன செய்யலாம்? இதுதான் அவர் முன் வந்திருக்கின்ற முதலாவது கேள்வியாகும். அவர் வீசக்கூடிய துருப்புச் சீட்டுகள் என்ன? புட்டினும் அவரை சுற்றி உள்ளவர்களும் மேலும் மேலும் எவ்வளவு இழப்புகளை தாங்க தயாராக இருக்கின்றார்கள்? எந்தெந்த விடயங்களை எல்லாம் அவர்கள் சூதாட்டத்தில் வைத்து சூதாட தயாராக இருக்கின்றார்கள்? பாஞ்சாலியை வைத்து சூதாடியது போல எல்லாவற்றையும் மேசையில் வைக்க வேண்டிய ஒரு நிலையும் அதற்கான துணிச்சலும் அவர்களுக்கு இருக்கின்றதா என்பதுதான் இந்த போரை விரைவாக வெல்வதற்கான விலையாக இருக்கின்றது. புட்டின் இதிலிருந்து தப்பி பிழைக்க மூன்று வழிகள் இருப்பதாக சொல்லுகின்றார்கள். முதலாவதாக, வேகமான ஒரு வெற்றியை பெற்றுவிட வேண்டும். இந்த வேக வெற்றிக்கு இழந்தவை எல்லாவற்றையும் ஒரே அடியாக பெறுவதற்கான அதே அளவு பெறுமதியான ஒரு பெரும் செல்வத்தை சூதாட்ட மேசையில் வைத்து சூதாட வேண்டி இருக்கின்றது. இப்பொழுதே ரஷ்யாவினுடைய ஜிடிபி என்று கூறப்படுகின்ற மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஏழு வீதம் படைத்துறைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. மேலும் அவசர அவசரமாக இந்த ஆண்டிற்கு உள்ளாகவே நான்கு லட்சம் புதிய படைகளை சேர்ப்பதற்கு ரஷ்ய அதிபர் முயற்சி எடுத்திருக்கின்றார். இவர்களை வைத்து மிக வேகமான ஒரு தாக்குதலை நடத்த வேண்டும் என்பது அவருடைய முதலாவது திட்டம். இவ்வாறு நடைபெறுகின்ற போரானது பெரும் இரத்த களரிகளை ஏற்படுத்தும். மாமிச அலைகள் என்பது இதற்கான பெயர் என்று குறிப்பிடப்படுகின்றது. தினசரி ஆயிரம் பேர் மரணித்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயார். இப்பொழுது எடுத்த இந்த போரில் தோல்வியடைய கூடாது, பின்வாங்க கூடாது என்பதனால் என்ன விலை கொடுத்தாவது இதை வெல்ல வேண்டும் என்பதே நிலையாக இருக்கின்றது. அதற்காக களமிறங்க வேண்டி இருக்கின்றது. இந்த போரானது உடனடியாக வெற்றியை தராமல் இருக்குமாக இருந்தால் இப்பொழுதே விரக்தியில் இருக்கின்ற ரஷ்ய சமுதாயம் மேலும் மேலும் விரக்தி அடைந்து ரஷ்ய சமுதாயமும் ரஷ்ய பொருளாதாரமும் உதறல் எடுக்க தொடங்கிவிடும். அந்த உதறல் வருவதற்கு முன்னதாக காரியத்தை முடித்துவிட வேண்டும். இது இரண்டாவது நிலையாக இருக்கின்றது. இதை தவறுவார்களாக இருந்தால் ரஷ்ய அதிபரனுடைய அதிகார நாற்காலியை ரஷ்ய மக்களை புரட்டுவதற்கான ஆபத்து இருக்கின்றது. மூன்றாவதாக ரஷ்யாவை பொறுத்தவரையில் ஐரோப்பா பற்றி அது மட்டமாகவே நினைக்கின்றது. ஐரோப்பா பலவீனமான ஒரு கண்டம். ஐரோப்பிய தலைவர்கள் படு சேம்பேறிகள். ஐரோப்பா பிளவுபட்டு நிற்பதனால் அவர்களினால் ஒன்றுபட்டு எதையுமே செய்ய முடியாது என்று ரஷ்ய அதிபர் நம்புகின்றார். எனவே ரஷ்யாவை பொறுத்த வரையில் தரை ஆகாயம் என்று இரு பக்க தாக்குதல்களையும் இப்பொழுது நடைபெறுவதைப் போலவே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்க வேண்டுமே அல்லாமல் அமெரிக்க அதிபர் கூறுவதைப் போல இதை இடையில் நிறுத்த முடியாது என்று ரஷ்ய அதிபர் கருதுகின்றார். அப்படி நிறுத்தி பின்வாங்குவாராக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதில் ஆப்கானிஸ்தானுக்கு சென்ற சோவியத் படைகள் பலத்த அடி வாங்கி அவமானத்துடன் அங்கிருந்து திரும்பியது போல உக்ரைனில் இருந்து திரும்ப வேண்டி வரும். ஆப்கானிஸ்தானில் இருந்து திரும்பிய பொழுது ரஷ்யாவிற்கு பதினையாயிரம் பேர் மரணம் ஏற்பட்டிருந்தது. இப்பொழுது மரணம் காயம் என்று இரண்டையும் சேர்த்தால் இரண்டு லட்சம் பேரினுடைய இழப்புடன் திரும்ப வேண்டிய அவமானமான நிலையும் உக்ரைன் போன்ற ரஷ்யாவிடம் சுதந்திரம் பெற்ற ஒரு நாட்டிடம் இருந்து அடிவாங்கி திரும்புவதென்பது மிகப்பெரிய உளவியல் அவமானமாகவும் இருக்கும். எனவேதான் தேவையில்லாத ஒரு சேற்றில் காலை வைத்து இப்பொழுது முதலையிடம் சிக்கப்பட்டது போல ரஷ்ய அதிபரனுடைய போர்க்களம் சிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்று நாள் வெற்றி மூன்று வருடங்களை தாண்டி நாற்பத்தி நான்கு மாதங்களுக்கு சென்றிருக்கின்றது. மேலும் ரஷ்யாவினுடைய மக்கள் இப்பொழுது ரஷ்யாவை ஆளவில்லை. ஒரு சிறுபான்மை குழுவின் பிடியில் தான் ரஷ்யா என்ற நாடு சிக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த சிறுபான்மை குழுவினர் தங்களுடைய அதிகார இருத்தலை முக்கியப்படுத்துகின்றார்களே அல்லாமல் ரஷ்யாவில் ஓர் அமைதி ஏற்படுவதற்கு அவர்கள் இணங்குகின்றார்கள் இல்லை. அமைதி ஒன்று ஏற்பட வேண்டுமாக இருந்தால் அவர்களுக்கு பலத்த அடியும் இயலாத நிலையும் வருகின்ற பொழுதுதான் அந்த இடத்திற்கு வருவார்கள். அதுவரை அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை சரியாக சொல்ல முடியாது. ஒன்று, உக்ரைனினால் முற்றிலும் இயலாத நிலை வர வேண்டும், அப்பொழுது பேச்சுவார்த்தை வரும். இல்லை, ரஷ்யாவினால் முற்றிலும் இயலாத நிலை வர வேண்டும், அப்பொழுது பேச்சுவார்த்தை வரும். எனவே போரின் வெற்றியால் வருகின்ற பேச்சுவார்த்தையும் யாரோ ஒருவர் தோற்றிருக்க வேண்டும், சமாதானம் என்பதும் யாரோ ஒருவர் தோற்றிருக்க வேண்டும் என்கின்ற நிலைக்கு அந்தளவு தூரம் மிகப்பெரிய உளவியல் சிக்கலுக்குள் இந்த போர் சிக்கப்பட்டிருக்கின்றது. இங்கு போர் அல்ல முக்கியம், போரை விட முக்கியம் மிகப்பெரிய உளவியல் சிக்கலுக்குள் எல்லோரும் மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இங்கு சமாதானம் என்பது முக்கியமல்ல, சமாதானத்தை யார் தீர்மானிப்பது? டொனால்ட் ட்ரம்ப் சமாதானத்தை தீர்மானித்தால் சீனாவிற்கு அங்கே என்ன வேலை? இதனால் சீனா விரும்பாமல் டொனால்ட் ட்ரம்பினுடைய சமாதான தீர்மானத்தை ரஷ்ய அதிபர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அறைக்குள் வந்து அவர் வேறு ஏதோ கதைத்து டொனால்ட் ட்ரம்பிற்கு வகுப்படுத்தி விட்டு ஓடுவாரே அல்லாமல் சீனா இதற்கு அனுமதிக்காது என்று அவர் டொனால்ட் ட்ரம்பிடம் கூறினால், டொனால்ட் ட்ரம்ப் அதை அம்பலப்படுத்தினால் அது பெரும் சர்ச்சையாக மாறிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே வெற்றியை தீர்மானிப்பதாகவும் சமாதானத்தை தீர்மானிப்பதாகவும் எதுவாக இருந்தாலும் ஒருவர் தோல்வியடைய வேண்டும் என்பதுதான் இப்போதைய யதார்த்தமாக இருக்கின்றது. ரஷ்யாவை தாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சற்று முன்னர் உக்ரைன் கூறியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் குவாக் ஏவுகணைகள் வருவதனால் ரஷ்யாவினுடைய உள்நாட்டு பொருளாதாரத்தை சிதைத்து ரஷ்ய மக்கள் புட்டினுடைய நிர்வாகத்திற்கு எதிராக அணிதிரளுவார்கள் என்கின்றது உக்ரைனுடைய கனவாக இருக்கின்றது. ட்ரம்ப் குவாக் உக்ரைனுக்கு வருவது ரஷ்யாவினுடைய ஆயில் குதங்கள் எல்லாம் தீப்பற்றி எரிவதற்கான ஒரு வேலையாக அமையப் போகின்றது. ஆறு மாத காலம் ரஷ்ய அதிபர் இந்த அழிவுகளை சந்திக்க போகின்றார் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இவ்வளவு விவகாரங்களும் இதில் இருப்பதனால் இந்த இடத்தில் அமைதி என்பதோ பேச்சுவார்த்தை என்பதோ இதில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஒன்று, ரஷ்யா ஒரு பொம்மை போல ஆடிக்கொண்டிருக்கின்றது. பிரதானமான பொம்மலாட்டக்காரனாக சீனா இருக்கின்றது. சீனாவினுடைய தாளத்திற்கு ஏற்ப ரஷ்ய அதிபரனுடைய நடனம் நடைபெறுகின்றது. அதுபோல உக்ரைனுடைய நடனத்திற்கு பின்னால் இருந்து ஆட்டுகின்ற பொம்மலாட்டக்காரராக அமெரிக்கா இருக்கின்றது. எனவே இந்த இருவருக்கும் பின்னால் இருக்கின்ற வல்லரசுகள் நண்பர்கள் போல பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டு இந்த நாடகத்தையும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதற்குள் எங்கிருந்து அமைதி வருவது, அமைதியை எந்த குழிக்குள் இருந்து தோண்டி எடுப்பதென்பது தெரியாத நிலையில் இந்த விவகாரம் தொடர்கதையாக நகர்ந்து கொண்டிருப்பதாகவும், இது யாரோ ஒரு அணியினால் இயலாத நிலை வருகின்ற பொழுதுதான் இறுதி கட்டத்தை அடையும் என்றும் அந்த ஆய்வு கூறுகின்றது. இறுதி கட்டத்தை அடைகின்ற பொழுது தராசில் ஒன்று செலன்ஸ்கி என்கின்ற பாத்திரம் அதிகாரத்தில் இருக்க முடியாது, இல்லை புட்டின் என்கின்ற பாத்திரம் அதிகாரத்தில் இருக்க முடியாது என்ற அளவிற்கு விவகாரம் ஆடிக்கொண்டிருக்கின்றது. இது அந்த கட்டுரையினுடைய சாராம்சமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.